സഹോദരത്വം സമൂഹ നീതി നില നാട്ടിലെ തോൻ നൂറ് ആഗം കക്ഷ முக்கிய தலைவர்களில் ஒருவரும் மதராஸ் மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சருமான தாத்தா தமிழர்கள் பி டி ராஜன் அவர்களின் முப்பத்தி மூணாம் பிறந்த நாளை நாளான இன்று அவரது வாழ்க்கையை போற்றும் விதமாக அவரது வாழ்க்கை வரலாற்றையும் அவர் தன் முக்கிய பேச்சுக்கள் மற்றும் எழுத்துக்களை தொகுத்து உருவாக்கப்பட்டுள்ள திராவிட அறநிலையாளர் தமிழக பி டி ராஜன் வாழ்வே வரலாறு எனும் பிறந்தநாள் மலரை வெளியிடவிருக்கும் சமூக நீதிக்கான போர்க்குரல் சர்வாதிகாரத்திற்கு எதிராக இந்திய அரசியலையே நெறிப்படுத்தும் திசை காட்டி எனக்கு என்றைக்கும் வழிகாட்டியாய் எல்லா சூழ்நிலையிலும் என் மீது நம்பிக்கையை வைத்து என்னை பாதுகாக்கும் பாசத்திற்குரிய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வரவேற்கிறேன் கழக பொதுச் செயலாளர் நீர்வளத்துறை அமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் திரு துருவகன் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன் திராவிட இயக்கத்தின் முதன்மை தளபதிகளில் ஒருவரும் தமிழக அவர்கள் இங்கிலாந்தில் பள்ளியில் பயின்ற காலம் முதலே அவருக்கு ஆதரவளித்த உடன்பிறவா சகோதரராக விளங்கிய சார் ஏடி பன்னீர்செல்வம் அவர்களின் பெயரனும் இந்த நூலின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டு சிறப்புரை வழங்க இருக்கும் முன்னாள் நீதியரசர் திரு சி டி செல்வம் அவர்களையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன் தமிழவேல் அவர்களின் காலம் தொட்டு எங்களது குடும்பத்துடன் பல தலைமுறைகளாக நட்பு பாராட்டி வரும் குடும்பத்தை சார்ந்த டிவி எஸ் மூத்த குடும்பத்தின் திரு வேணு சீனிவாசன் அவர்கள் மற்றும் பத்திரிகையாளர் திரு இந்து ராம அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் வருக வருக வரவேற்பதோடு சிறப்பு மிக்க நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அமைச்சர் மக்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நீதி அரசர்கள் அரசு அதிகாரிகள் இந்நூலுக்கு தங்களது பங்களிப்பை வழங்கிய அறிஞர் பெருமக்கள் குடும்ப நண்பர்கள் கழக நிர்வாகிகள் மற்றும் துறையினர்கள் பெரியோர்கள் தாய்மார்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன் பல ஆயிரம் ஆண்டுகள் பல மிக்க நமது தமிழ் பண்பாட்டில் வாழ்ந்து மறைந்து முன்னோரை நினைவு கூர்ந்து மரியாதை செலுத்துவதற்கு மிக முக்கிய இடம் உண்டு நினைவு கூறுதல் செய்வது மட்டுமல்ல அவர்தான் சிந்தனைகளை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்ப்பதும் அவர்கள் வகுத்த வழியில் மாறாது பயணித்து பயணிப்பதுமே ஆகும் இந்த தமிழ் மறைவின் அடிப்படையில் தான் தமிழர்கள் அவர்களின் ஐம்பதாவது நினைவு நாளை முன்னிட்டு கடந்த செப்டம்பர் மாதம் பி டி ராஜன் நினைவுகளில் ஐம்பது என மின்னூல் உருவாக்கப்பட்டது பேரன்பிற்குரிய தலைவர் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதனை தமது போர்க்காரங்களால் வெளியிட்டு சிறப்பித்தார் அந்த மின்னூலை மேலும் விரிவாக தொகுத்து அவரது நூத்தி முப்பத்தி மூணாம் பிறந்த நாளான இன்று இந்த மலர் வெளியிடப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நீதி கட்சியின் பொன் விழா நிகழ்விற்கு தலைமை ஏற்று ஆற்றினார் தமிழ்நாட்டின் அன்றைய முதலமைச்சரான பேரறிஞர் ரனா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு தமிழர்கள் அவர்களின் எண்பத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவிற்கு தலைமை ஏற்று சிறப்பித்தவர் அன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் நமது உள்ள முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் அவ்வகையில் வெளியிட முதலமைச்சர் அவர்கள் தமது பழனிச்சுமைக்கு இடையே வருகை தந்திருப்பது பேரறிஞர் அண்ணா தலைவர் கலைஞர் வழியில் திராவிட இயக்க முன்னோழிகள் மீது அவர் கொண்டிருக்கும் மதிப்பும் எங்கள் குடும்பத்தின் மீதும் என் தந்தையார் தமிழ்நாட்டு பேரவையின் சட்டப்பேரவையின் முன்னாள் தலைவர் பண்பாளர் பி டி ஆர் ராஜன் அவர்களின் மீதும் அவர் கொண்டிருக்கும் அன்பின் வெளிப்பாடாக உணர்கிறேன் இன்றைக்கு நாட்டிலேயே சர்வாதிகார இருள் சூழ்ந்துள்ளது மாநில உரிமைகளை பறிக்கும் நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வரும் இந்த காலகட்டத்தில் அதனை எதிர்த்து போராடி பல வெற்றிகளை குவித்து நாட்டிற்கே முன்னுதாரணமாக திகழ்கிறார் நமது முதலமைச்சர் அவர்கள் உதாரணமாக முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலில் தமிழ்நாடு மேற்கொண்ட சட்ட போராட்டத்தின் விளைவாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து மாநில சட்டமன்றங்களின் மாண்பை காக்கும் வகையில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை கூறலாம் அவர் மேற்கொண்டு வரும் இத்தகைய முயற்சிகளை பார்க்கும் போது அறிஞர் மிகவும் பிடித்த பிரதமரான திரு வி பி சிங் அவர்களை நான் சமூக நீதி காவலர் என்று அழைப்பதை போல் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை மாநில உரிமை காவலர் என்று அழைக்க தோன்றுகிறது ஆட்சி நிர்வாகம் ஒரு புறம் என்றால் மறுபுறம் திராவிட இயக்க கொள்கைகளை தத்துவங்களை இன்னும் நூறு ஆண்டுகள் நிலை செய்ய வேண்டும் என்ற கடமை உணர்வுடன் பல முயற்சிகளை தலைவர் மேற்கொண்டு வருகிறார் இந்த சூழ்நிலையில் இது போன்று இது போன்ற வரலாற்று தரவுகளை கொண்ட நூல் வெளியாவது திராவிட இயக்க முன்னோடிகள் பங்களிப்பை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க சிறிய அளவிற்காவது பங்களிக்கும் என நம்புகிறேன் நீதி கட்சியை தோற்றுவித்தவர்களில் ஒருவரும் முற்போக்கு சிந்தனையாளரும் சிறு வயதிலேயே தமது பெற்றோர்களை இழந்த தமிழக அவர்களை பொறுப்புடன் வளர்த்து திராவிட இயக்கத்துடன் எங்கள் குடும்பத்திற்கு என்றும் மாறா பின் பிணைப்பை ஏற்படுத்தியவருமான என் கொள் தாத்தா திரு எம் டி சுப்பிரமணியம் அவர்களையும் இந்த தருணத்தில் நினைவுக்குவரவை போட்டுள்ளேன் அத்தோடு நாடே போற்றும் உணர்ந்த தலைவரின் திருக்கரங்களால் தமிழக அவர்களின் வரலாற்றை பறைசாற்றும் இந்த மலரை வெளியிடுவதன் மூலம் ஒரு வழி தோன்றலாக என் முன்னோர்களின் நினைவை போற்றும் பண்பாட்டு கடமையை இயன்றவரை நிறைவேற்றி உள்ளேன் என்ற உள்ளார்ந்த மகிழ்ச்சியையும் அடைகிறேன் என் தந்தை பண்பாளர் அவர்கள் இப்போது இருந்திருந்தால் நிச்சயம் மிகுந்த பெருமிதம் அடைந்திருப்பார் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை அந்த நிறைவோடு இந்த பெருவிழாவிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை எங்களது குடும்பத்தின் சார்பாக வருக வருக வரவேற்று எனது உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்